பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் சமத்துவ பொங்கல் விழா தலைமை மருத்துவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், பயிற்சி செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் ஒன்றிணைந்து மருத்துவமனை வளாகத்தில் வண்ண கோலம் இட்டு கரும்பு, வாழை, மஞ்சளுடன் புதுப்பானையில் பொங்கல் இட்டு பொங்கலோ பொங்கல் என்று ஆரவாரத்துடன் தமிழர் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் உரியடித்தல், கோலப்போட்டி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த விழாவில் சித்த மருத்துவ பிரிவு மருத்துவர் ஈஸ்வரி, மருத்துவர் சசிரேகா, மருத்துவர் தனசேகரன், மருத்துவர் பாலாஜி, மருத்துவர் வினோத், மருத்துவர் நவீன், மருத்துவர் ஜெகதீசன், மருந்தாளுநர்கள் முத்துசாமி, முருகேசன், முருகன், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் செவிலியர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் கரும்பு மற்றும் இனிப்பு பொங்கலானது வழங்கப்பட்டது.